துரோகத்தீயும் மன்னிப்பின் பனித்துளியும் இல்லை, துரோகத்தின் காயம் மன்னிப்பின் மௌனம். துரோகம் இந்த வார்த்தையை கேட்டாலே கண்டிப்பாக நம்ம கண்ணு முன்னாடி ஒரு ஃபேஸ் வந்துட்டு போகும். நம்ம எல்லாரும் நம்மளோட லைஃப் ஜேர்னியில் கண்டிப்பாக ஏற்றுக்க முடியாத ஒரு கசப்பான ஏமாற்றத்தை ஃபேஸ் பண்ணியிருப்போம். அதுக்கான காரணம் நம்ம ஃபேமிலியாக இருக்கலாம், ஃப்ரெண்டாக இருக்கலாம், லவ்வராக இருக்கலாம், ஏன் நெய்பராக கூட இருக்கலாம். நம்ம அப்படிப்பட்ட துரோகத்தை ஃபேஸ் பண்ணும்போது நம்ம மனசு முதல்ல ரொம்ப கஷ்டப்படும். நம்மளை காயப்படுத்தின பாவம் அவங்கள சும்மாவே விடாதுன்னு சொல்லுவோம். ஏன் அவங்களும் நம்மளை மாதிரி ஏமாந்தாதான் அதோட வலி தெரியும்னு கூட சொல்லுவோம். சிலர்லாம் கண்டிப்பாக இதுக்கு ரிவெஞ்ச் எடுத்தே ஆகணும்னு கூட நினைப்பாங்க. ஆனால் அதே பர்சனுக்கு ஏதாச்சும் கஷ்டம்னு கேள்விப்பட்டால் இங்கே இருக்க நூறு பேரில் தொண்ணூற்றி எட்டு பேர் ஐயோ கடவுளே அவங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, அவங்க நமக்கு கெட்டதே செஞ்சுருந்தாலும் நல்லா இருக்கட்டும்னு தான் யோசிக்கும். நம்ம எவ்வளோ கஷ்டப்படுத்தி இருப்போம், ஆனால் அவங்க நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்களேன்னு தெரிய வரும்போது துரோகம் செஞ்சவங்களுக்கு வர வலி பல மடங்கு அதிகமாக இருக்கும். இதை வச்சு நீங்களே முடிவு பண்ணலாம், பழி வாங்கணும்னு நினைக்கிற அந்த ரெண்டு பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் பெருசா, இல்லை துரோகமே செஞ்சாலும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற அந்த தொண்ணூற்றி எட்டு பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் பெருசான்னு. துரோகன்றது ஒரு செகண்டில் பண்ணிடுவோம், அது ஒரு இருட்டு மாதிரி. ஆனால் அதை போக்கி மன்னிப்புன்ற வெளிச்சத்தை கொண்டு வர்றது அவ்வளோ ஈஸி இல்லை. அதனால் முடிஞ்ச வரைக்கும் யாரையும் கஷ்டப்படுத்தாமல் சந்தோஷமாக வச்சுக்கோங்க. இந்த உலகத்தில் துரோகத்தையும் மறந்து நல்லது நினைக்கிற நிறைய நல்ல உள்ளவங்களும் இருக்குது. ஸோ நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும்.